வணக்கம் உறவுகளே, நான் நகுல். இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கிளிநொச்சியை உலுக்கிய சம்பவம் ஒன்று பதிவாயிருக்கு. அது என்னென்று பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அடித்து கத்தியால் குத்தி போட்டு தூக்கி ஒரு வயலுக்குள்ளே வந்து பனையல் இருக்குது. அந்த வயலுக்கு வந்து பனையல் இருக்குது, நிறைய தண்ணி, அது மழை பெஞ்சதானே இப்போ வெள்ள அனர்த்தங்கள் வந்ததானே வயல் ஃபுல்லாக தண்ணி. அதுக்குள்ளே வந்து அந்த இளைஞனை வந்து மடலுக்குள்ளே வந்து போட்டுட்டு போட்டினான். ஒரு சத்தம் கேட்குதுன்ற விட்டு அக்க அக்கம் பக்கத்தில் உள்ள ஜனம் வந்து பார்த்தால் அவருக்கு உயிர் இருக்குது. வீடியோ பார்த்து போட்டு வருவாங்க.
டேய் இஞ்சால வேணாம். அந்த இதுல எல்லாம் உலத்தியில கிடக்கு. அவங்க வந்து பார்த்த பிறகு தூக்க தூக்கி கொடுப்பாங்க.
அதான் பொலிசு வந்தா பிரச்சனை இல்லை.
செத்ததுக்கு பிறகு பொலிசு வந்தேன்னா ஆம்புலன்ஸ் வந்தேன்ன.
இல்ல இல்ல பிறகு இவனில் பிடிச்சி கொண்டு போய் கேட்டா என்ன சொல்றது?
ஆனா சும்மா கொண்டு போவாங்க.
சரி, அப்ப நான் தூக்கி கொண்டு வந்து கொடுக்கட்டா? என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. நான் வேணுமென்னா நான் தூக்கி கொண்டு வரேன்.
தூக்கி கொண்டே இதுல கொடுக்க போறீங்க?
தூக்கி கொண்டு வந்து ரோட்ல கிடத்தி அளவு என்னன்னு பாக்குறாள்.
ஏன் கூடாது அப்படி? அதுல அவங்க வந்து பார்த்ததுக்கு
பொலிசு வேற சாகத்தான் வருவாங்க. பொலிசு ஒரு ஆக்கள்.
அந்த அண்ணன் ஆட்டோலான்னு கேட்டு நான் நேற்று மட்டும் தான் சொல்றேன். அவன் செத்த புறா பேருந்து கொண்டு
ஓ, செத்ததுக்கு அப்புறம் அப்புறம் என்னத்துக்கு அந்த உயிர்?
அதான் பாவம், உயிர் இல்லை,
பார்த்து கொண்டு நிக்கிறீங்களாப்பா?
கால எல்லாம் காயம்,
உயிர் இருக்கப்பா, உயிர் இருக்கு. ஆனா உயிர் இருக்கப்பா, காப்பாத்தலாம்.
ஆள் புராட்சி போச்சு.
உராட்சி போய்
தூக்கி ஏத்துங்க ஆம்புலன்ஸ்ல. இந்த இதுல வாட்டர் போன் எல்லாம் இருக்கு.
அந்த போனதுங்க.
வெறி தானே சத்தம் சொல்லு.
அண்ணா இந்த ஆட்டோக்காரன்
பேக்கு போன் எல்லாம் இருக்கு. முரசு மோட்டர் நவுல வார நான் சொல்ல அடிச்சேன்னா எனக்கு தெரிஞ்சாக்கலாம். கேளுங்க, கதைப்பீங்களாண்டு.
வேணாம் அம்மா, முதல்ல அவ போ ஆழமா கொண்டே விடுவோம்.
அண்ணன்
முதல்
ஓ கதைக்கிறார். அண்ணன் அண்ணன் நீங்க விட உங்களை என்ன செய்தது? அண்ணா உங்களை கதைக்கலுமா? அண்ணன் தூக்குங்க.
இல்ல இல்ல ஆட்டோ வரு. எங்க அண்ணே கேட்டேன் ஒரு அண்ணே
ஆட்டோல உண்டு ஏத்துங்க. ஆம்புலன்ஸ் வரும், ஆம்புலன்ஸ் எங்க வரும்? அதுக்குள்ள எல்லாம் அந்த உயிர் போயிடும்.
அது ஆம்புலன்ஸ் அந்த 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 வேற ஆட்டோ.
அண்ணன் உங்களுக்கு என்ன செய்யுது? நான் அடிச்சதா? கதைக்க நாங்க
அதில் வந்து அவருக்கு வந்து உயிர் இரு இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்சம் தாமதமாக போயிருந்தால் அவர் இறக்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருக்குது. தயவு செய்து மக்களை வடிவாக சிந்திக்கணும். வடிவாக ஒரு ஏதோ ஒரு ஒரு விபத்து நடந்தாலோ, கத்தியால் வெட்டுப்பட்டு அப்படி இப்படி ஏதாவது ஒரு இது இருந்தாலோ உடனே உடனடியாக பக்கத்தில் உள்ள மருத்துவமனையில் கொண்டு கொண்டு சேருங்க. முன்னம் நீங்கள் பயப்படுற சரி, பயம் பெறும், யாருக்கும் பயம் பெறும் இல்லைன்றது இல்லை. இப்போ நீங்கள் மருத்துவமனையில் கொண்டு போடுறதால உங்களுக்கு பெரிய பிரச்சனையும் பெறாது. ஆக மிஞ்சினா போலீஸு கூப்பிட்டு விஷயத்தை விசாரிக்க போகுது. அதில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னா தனியாக ஒரு ஆள் கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்கிறது கிடையாது. வடிவாக விளங்கணும். இப்போ ஒரு ஆள் தான் கொண்டு போய் மருத்துவமனையில் கொண்டு சேர்க்கிறன்றது இல்லை. அதில் நிற்கிற இளைஞர் மாதிரி அஞ்சோ பத்து பேர் சேர்ந்து தான் கொண்டு போட போகிறோம். போலீஸ் எல்லாரும் தான் விசாரிக்க போகிறோம். விசாரித்தா போலீஸ் எல்லாரும் தான் விசாரிக்கும். அதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு உயிரை காப்பாற்றுறது ஒரு மனுஷனாக பிறந்த எங்களோட கடமை. அது அது போலீஸ் விசாரணை என்னவோ அது பிறகு பார்த்து கொள்ளணும். எங்களை தூக்கி உள்ளே போட போடுறதும் இல்லை. நீங்கள் முன்ன உயிரை காப்பாற்றணும். ஒரு ஒரு ஆக்சிடென்ட் பட்டோ ஏதோ ஒன்று இப்படியான ஒரு சம்பவம் நடந்தால் உயிர் இருந்தால் முன்ன மருத்துவமனையில் அக்கம் பக்கம் உள்ள மருத்துவமனையில் கொண்டு சேருங்க. இப்படித்தான் திருநெல்வேலியில் ஒரு சம்பவம் நடந்தது. அது வாள்வெட்டு சம்பவம் ஒன்று. அதில் வந்து வட்டி போட்டு போட்டாங்க. ஆனால் உயிர் இருந்தது, கண்ண நேரமாக உயிர் இருந்தது. மருத்துவமனையில் சேர்க்கிறதுக்கு வந்து அதில் நின்ற பொதுமக்களுக்கு வந்து பயம், அப்புறம் எங்களுக்கு எதாவது நடக்குமோ, இதால் எதாவது நடக்குமோ, என்ன நடக்கிற ஒரு உயிர் உயிர் போராடி கொண்டு இருந்தால் அதை கொண்டு முதல் கொண்டு சேர்க்கணும். ஒரு மருத்துவமனையில் சேர்த்து போட்டு அவருக்கு அவசர சிகிச்சையில் போட்டு ஏதோ ஒன்று அந்த உயிர் போவான், அவனை காப்பாற்றணும்னா பெரிய ஒரு புண்ணியம் தானே. அதுக்கு பிறகு போலீஸ் இருக்குத்தானே, போலீஸ் விசாரிக்கும், சட்டப்படி போலீஸ் விசாரிக்கும். விசாரித்து அந்த உயிர் தப்பினாலும் ஒரு புண்ணியம் தானே, நிற்கிற எல்லாருக்கும் புண்ணியம். இப்போ தனியாக ஒரு ஆள்லாம் செய்ய போகிறது இல்லை. அதில் நிற்கிற மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்தை செய்யுங்க. எதுக்கும் பயப்பட தேவையில்லை. போலீஸ் வந்து அடிக்க போகிறோம் இல்லை, எங்களை பிடிச்சி உள்ளே போட போகிறோம் இல்லை. அதில் வந்து போலீஸ் வந்து விசாரிக்கும், என்ன நடந்தது இது நடந்தது விசாரிக்க போகுது, அவ்வளோதான். ஒரு உயிரை காப்பாற்றுவோம். முன்ன நாங்கள் மனுஷராக மனுஷனமாக பிறந்தால் ஒரு உயிரை காப்பாற்றுவோம். ஒரு உயிர் போகாமல் காப்பாற்றினாலே இவ்வளோ ஒரு பெரிய ஒரு புண்ணியம். எங்கே நாடு போய் முடிய போதோ தெரியா, ஆண்டாண்ட கையில். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய் பாய்.